ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகாபலிபுரத்தில் உள்ள ஜீவா ஆக்டிவ் ரிட்டையர்மெண்ட் சமூகத்திற்கு விஜயம் செய்தார். ஆத்தூர் வேத பாடசாலையின் வித்தியார்த்திகளால் அவருக்கு பாரம்பரிய பூரண கும்பம் வரவேற்பும் வேத கோஷமும் வழங்கப்பட்டது. ஜீவா ஆக்டிவ் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி இருபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. தற்போது இந்த சமூகத்தில் சுமார் நானூறு மூத்த குடிகள் வசித்து வருகின்றனர். இங்கே வசிக்கும் மக்களின் உணவு, உடல் நலம், பாதுகாப்பு மற்றும் வசதி மேலாண்மை தேவைகள் அனைத்தும் நிறுவனத்தால் முழுமையாக பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சமூகத்தில் சிவ விஷ்ணு ஆலயம் மற்றும் கோசாலையும் உள்ளது. இதில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு இன மாடுகள் பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஜீவா குடியிருப்பாளர்களால் ஹரஹர சங்கர மற்றும் ஜெய ஜெய சங்கர என்ற கோஷங்களுடன் ஸ்ரீ சிவவிஷ்ணு கோவிலுக்கு வண்ணமயமான ஊர்வலத்தில் அழைத்து செல்லப்பட்டார். ஸ்ரீ சிவவிஷ்ணு கோவிலில் ஹாரத்திக்கு பிறகு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பூர்வீக இன பசுக்கள் தங்க வைக்கப்பட்டு மிகவும் நன்றாக பராமரிக்கப்படும் கோசாலைக்கு அவர் அழைத்து செல்லப்பட்டார். பசுக்களுக்கு புல், குறிப்பாக கன்றுகளுக்கு உணவளிப்பதில் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். பரபரப்பான நகர வாழ்க்கையிலிருந்து விலகி ஜீவாவின் அமைப்பை கண்டு காஞ்சி பெரியவா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மாசு இல்லாத சூழலுக்கு அவசியமான பசுமையான இடங்கள், பெரிய திறந்த வெளிகள், சுத்தமான காற்று மற்றும் நல்ல நீர் உள்ள இடத்தில் இது அமைந்திருப்பதை அவர் பாராட்டினார். பின்னர் ஸ்ரீ சுவாமிகள் பல்வேறு கலாச்சார நடவடிக்கைகளை நடத்துவதற்காக புதிதாக கட்டப்பட்ட ஐநூறு பேர் அமரக்கூடிய மைத்திரி மண்டபத்தை திறந்து வைத்தார். தனது அனுகிரக உரையின் போது இந்தியாவில் படிப்பதன் முக்கியத்துவத்தை, கிராமப்புற இந்தியாவின் நிலைமைகளை புரிந்து கொண்டு வெளிநாடுகளில் படிப்பதை விட இந்தியாவில் வேலை செய்வதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார்.
இந்தியா வளர்ந்துட்டுருக்கு, இன்னும் நிறையவே வளரணும். அதுக்கு அதுக்கான தேவை இருக்குது.
கிராமங்களில் உள்ள பழங்கால கோவில்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். பாகவதம், ராமாயணம், பகவத்கீதை, தேவாரம், பிரபந்தம் ஆகியவற்றை படிப்பதன் மூலம் பக்தி, பாரம்பரியம் மற்றும் பொறுப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். இது அவர்கள் ஒரு நல்ல குடிமகனாகவும் நமது பாரதத்தை ஒரு வலுவான தேசமாக உருவாக்கவும் உதவும் என்றார். ஜீவாவில் வசிக்கும் மூத்த குடிமக்கள் எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் என்று கேட்டு ஆசிர்வதித்தார். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பிரசாதம் வழங்கினார்.
ஜீவாவை சுற்றியுள்ள அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து பணியமர்த்தப்பட்ட இருநூறு வீட்டு பராமரிப்பு ஊழியர்கள், பராமரிப்பாளர்கள் தங்கள் குடும்பங்களில் வாழ்வதற்காக ஆதரவளிப்பதை பார்த்து அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பாரம்பரிய புடவைகள் அணிந்து, வளையல்கள் மற்றும் மெட்டி அணிந்து திலகம் அணிந்திருப்பதைக் கண்டு அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர்கள் அனைவரும் அவரது பாதுகையை தொட வாய்ப்பு கிடைத்தது. அது அவர்களை நெகிழ்ச்சி அடைய செய்தது. அவர் அனைவருக்கும் தனித்தனியாக பிரசாதம் வழங்கி ஆசிர்வதித்தார். மேலும் அவர்களின் குடும்பங்களை பற்றி அன்புடன் விசாரித்தார். மூத்த குடிமக்களை பராமரிப்பது நமது சாஸ்திரத்தின்படி மிகவும் முக்கியமானது என்பதை அவர் வலியுறுத்தினார். மேலும் அருண் எக்ஸெல்லோ நிர்வாகத்தின் ஆரோக்கியமான பராமரிப்பை வழங்குவதன் மூலம் அவர்களின் முயற்சிகளை பாராட்டினார். சுவாமிகள் ஜீவா குடியிருப்பு இடத்திற்கே விஜயம் செய்து ஆசி வழங்கியது அங்கு வசிக்கும் மூத்த குடிமக்களுக்கும் அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கும் மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுத்தது. மேலும் மடத்திற்கு சென்றாலும் கூட சாத்தியமில்லாத வகையில் மிக அருகிலிருந்து அவரது தரிசனத்தை பெற வாய்ப்பு கிடைத்தது.